Hi friends, welcome to VSV logs. உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம பூண்டு குழம்பு பாருங்கள், பார்க்கும்போதே சாப்பிட்ணுன்னு தோணும். இதோட டேஸ்ட்டு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இது எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு சின்ன கடாய் வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, கால் டீஸ்பூன் வெந்தயம். இது கொஞ்சம் வறுத்துக்கலாங்க. இந்த மாதிரி மசாலா வறுத்து செய்யுங்க. இந்த பூண்டு குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு தடவை வச்சு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடிக்கடி வைப்பீங்க. இதில் கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். பூண்டு வந்து சின்ன பூண்டாக இருக்கிறதுனால ஒரு 10-15 பூண்டு எடுத்திருக்கேங்க. இதையும் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் வறுபட்டதுக்கப்புறம் ஒரே ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு தக்காளி மசிகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க, டக்குன்னு செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் ரொம்ப அபாரமாக இருக்கும். அதோட உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இதை நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம குழம்பு தாளித்து விட்டுறலாம். இதுக்கு ஒரு கடாய் வச்சு நல்லெண்ணெய் விட்டு செய்யுங்க. நல்லெண்ணெய் விட்டோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கூட கொஞ்சமே நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. இதில் கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, கொஞ்சம் வெந்தயம். இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் சின்ன வெங்காயம் வந்து இந்த மாதிரி உரித்து வச்சுருக்கேன். முக்கால் கப்பு எடுத்திருக்கேங்க. இந்த கப்புக்கு முக்கால் கப்பு எடுத்திருக்கேன். முழுசாகவே அப்படியே கட் பண்ண வேண்டாம், முழுசாகவே போட்டுருங்க. பூண்டு வந்து இந்த கப்புக்கு அரை கப்பு கொஞ்சம் அதிகமாகவே எடுத்திருக்கேன். இந்த பூண்டு வெங்காயம் ரெண்டையும் நல்ல எண்ணெயில் வதக்கி விட்டுறலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு வதங்கியிருக்கு பாருங்கள். இப்படி வதக்கியிருக்கப்போ நம்ம குழம்பு ஊற்றி சாப்பிட்றப்போ அந்த பூண்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ மசாலா நம்ம சேர்த்துடலாம். இதில் ஒரு ஸ்பூன் வந்து சில்லி பவுட்ரு போட்டிருக்கேன். 1.5 ஸ்பூன் வந்து கொரியாண்டர் பவுடர் எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். மஞ்சத்தூள் கொஞ்சம் 1/4 ஸ்பூன் போட்டால் போதுங்க. இந்த மசாலாவையும் நம்ம இந்த வெங்காயம் பூண்டோட கொஞ்சம் பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இதுலேயும் ஏற்கனவே நம்ம வதக்கி அரைச்சோம் இல்லையா, அந்த மசாலாவையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம்.
தக்காளி எல்லாமே வதக்கி நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மசாலாவையும் சேர்த்து வதக்கி விட்டுட்டு ஒரு நெல்லிக்காய் அளவு, சின்ன நெல்லிக்காய் அளவு புளி ஊற வச்சுருந்தேங்க. அந்த புளியை நல்லா கரைச்சி ஊற்றிடலாம். சின்ன நெல்லிக்காய் அளவு இல்லை, பெரிய நெல்லிக்காய் அளவு, சாரி. அந்த புளியும் ஊற்றி தேவைக்கேற்ற மாதிரி உப்பும் போட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு 10 நிமிஷம் மீடியமில் வச்சு கொதிக்க வச்சு இறக்குனா அருமையான சுவையில் பூண்டு குழம்பு ரெடி ஆயிருங்க. நீங்கள் கண்டிப்பாக இதே அளவில் இதே மாதிரி செஞ்சு பாருங்களேன், ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பிடிக்குங்க. இது செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் ஷேர் பண்ணி விடுங்கங்க. இப்போ 10 நிமிஷம் சிம்மில் வச்சு கொதிக்க வச்சு எடுத்த அருமையான பூண்டு குழம்பு ரெடிங்க.